என் உயிரான பிள்ளையே, சரியாக இந்த நொடியில் என் குரல் உன் செவிகளில் விழுகிறது என்றால் அதை தற்செயல் என்று மட்டும் நினைத்து விடாதே. இந்த அண்டவெளியில் ஓர் அணுவும் என் அசைவின்றி அசையாது. இது நீயாக தேடி வந்த இடமல்ல. உன் ஆன்மா எதை தேடிக் கொண்டிருந்ததோ அந்த விடைதான் இன்று உன்னை தேடி வந்திருக்கிறது. இன்று நீ என்னிடம் கேட்க நினைக்கும் கேள்வி எனக்கு கேட்கிறது. வாயை திறந்து கேட்காவிட்டாலும் உன் மனதிற்குள் ஒரு பெரிய கூச்சலாக அது ஒலித்துக் கொண்டே இருக்கிறது. அப்பா, என் வாழ்க்கை ஏன் அப்படியே நின்றுவிட்டது? நான் எவ்வளவு ஓடினாலும் எவ்வளவு முயற்சி செய்தாலும் நான் இருந்த இடத்திலேயே இருப்பது போல் இருக்கிறது. என் வாழ்க்கையில் மட்டும் ஏன் எந்த முன்னேற்றமும் இல்லை? எல்லோரும் என்னை முந்திச் சென்று விட்டார்கள். நான் மட்டும் பின்தங்கி விட்டேனா? இதுதானே உன் கேள்வி? உண்மையை சொல்லட்டுமா என் செல்லமே? நீ இப்போது பார்ப்பது தேக்கம், ஸ்டாக்னேஷன் என்று நினைக்கிறாய். ஆனால் நான் பார்ப்பது தயாரிப்பு, Preparation. ஒரு அம்பு வெகு தூரம் பாய்ந்து செல்ல வேண்டும் என்றால் அதை முதலில் பின்னோக்கி இழுக்க வேண்டும். எவ்வளவுக்கு எவ்வளவு அது பின்னோக்கி இழுக்கப்படுகிறதோ அவ்வளவு வேகமாகவும் அவ்வளவு தூரத்துடனும் அது முன்னேறிச் செல்லும். கடந்த சில மாதங்களாக, ஏன் சில வருடங்களாக வாழ்க்கை உன்னை பின்னோக்கி இழுப்பது போல தோன்றினால் வருத்தப்படாதே. நான் உன்னை ஒரு மிகப்பெரிய இலக்கை நோக்கி எய்வதற்கு தயாராகிக் கொண்டிருக்கிறேன் என்று அர்த்தம். இப்போது உன்னை சுற்றி ஒரு விதமான மயான அமைதி நிலவுகிறது அல்லவா? எந்த ஒரு நல்ல செய்தியும் வராது. எந்த ஒரு கெட்ட செய்தியும் வராது. நாட்கள் நகரும், ஆனால் வாழ்க்கை நகராது. காலையில் எழுவாய், அதே கவலைகள். இரவு படுப்பாய், அதே கேள்விகள். கடவுள் என்னை கைவிட்டு விட்டாரா? என் குரல் அவருக்கு கேட்கவில்லையா என்று நீ அழுத நாட்கள் எனக்கு தெரியும். ஆனால் கேள். ஒரு கட்டிடம் கட்டும்போது அஸ்திவாரம் போடும் வேலை நடக்கும்போது யாருக்கும் வெளியே தெரியாது. பூமிக்கு அடியில் ஆழமாக தோண்டி கற்களை போட்டு நிரப்பும் அந்த வேலை சத்தம் போடாது. ஆனால் அந்த வேலைதான் இருப்பதிலேயே மிக முக்கியமானது. இப்போது உன் வாழ்க்கையில் நான் அஸ்திவாரம் போட்டுக் கொண்டிருக்கிறேன். வெளியே பார்ப்பவர்களுக்கு நீ சும்மா இருப்பது போல தெரியும். இவன் உருப்பட மாட்டான் என்று உலகம் சொல்லும். ஆனால் உனக்கு உள்ளுக்குள்ளே, உன் மனதின் ஆழத்தில், உன் ஆன்மாவில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை நான் விதைத்துக் கொண்டிருக்கிறேன். நீ நினைப்பது போல நீ தோற்று போகவில்லை. ஒரு விதை மண்ணுக்குள் புதைக்கப்படும் போது அது இருட்டில்தான் இருக்கும். மூச்சு முட்டுவது போலத்தான் இருக்கும். தான் அழிந்து விட்டோம் என்று அந்த விதை நினைக்கும். ஆனால் அந்த அழுத்தம், அந்த இருட்டு, அந்த தனிமை, இவை அனைத்தும் அந்த விதை உடைந்து வேர்விட்டு மரமாக மாறுவதற்கான சூழல். நீ இப்போது அந்த இருண்ட மண்ணுக்குள் இருக்கிறாய். நீ அழியவில்லை. நீ முளைக்கத் தொடங்கியிருக்கிறாய். இப்போது உனக்கு நடக்கும் தடைகள் எதனால் தெரியுமா? நீ ஆசைப்படும் சிறிய விஷயங்கள் உனக்கு கிடைத்துவிட்டால் நான் உனக்காக வைத்திருக்கும் அந்த பெரிய சாம்ராஜ்யத்தை நீ இழந்து விடுவாய். உனக்கு 10 ரூபாய் வேண்டும் என்று நீ கேட்கிறாய். ஆனால் நான் உனக்கு 1000 ரூபாய் கொடுக்க திட்டமிட்டிருக்கிறேன். அந்த 1000 ரூபாயை பெற வேண்டுமென்றால் அந்த 10 ரூபாய்க்கான வாய்ப்பை நான் தடுத்துத்தான் ஆக வேண்டும். உன் கண்கள் சிறியதை பார்க்கின்றன. என் கண்கள் உனக்கான எதிர்காலத்தை பார்க்கின்றன. ஆகவே என் பிள்ளையே, இப்போது நடக்கும் இந்த தாமதத்தை பார்த்து பயந்து விடாதே.
இது தண்டனை காலம் இல்லை. இது உனக்கான பயிற்சி காலம். நான் அமைதியாக இருக்கிறேன் என்றால் நான் உறங்குகிறேன் என்று அர்த்தமில்லை. உனக்கான அடுத்த அத்தியாயத்தை நான் மிகவும் கவனமாக எழுதி கொண்டிருக்கிறேன். ஏன் இந்த இழப்புகள்? என் அன்பு பிள்ளையே, இந்த காத்திருப்பு காலத்தில் உன்னை அதிகம் வாட்டியது எது என்று எனக்கு தெரியும். தனிமை. நீ யாரையெல்லாம் அதிகமாக நம்பினாயோ அவர்களெல்லாம் ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி உன்னை விட்டு விலகிச் சென்றிருப்பார்கள். எனக்கு நேரம் சரியில்லை, அதனால்தான் எல்லோரும் என்னை விட்டு போகிறார்கள் என்று நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய். இல்லை, அது தவறு. இது உன் நேரம் சரியில்லாத காலம் அல்ல. இது உன் வாழ்க்கையை நான் சுத்தம், கிளீனிங் ப்ராசஸ் செய்யும் காலம். இதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பாத்திரத்தில் ஏற்கனவே பழைய கெட்டுப்போன உணவு இருக்கும்போது அதில் நான் புதிய சுவையான பாலை ஊற்ற முடியாது. அப்படி ஊற்றினால் அந்த புதிய பாலும் கெட்டுப்போகும் அல்லவா? அதே போலத்தான் உன் புதிய வாழ்க்கைக்கு தகுதியில்லாத மனிதர்கள், உன் வளர்ச்சியை தடுக்கக்கூடிய உறவுகள், உன் நிம்மதியை கெடுக்கக்கூடிய போலி நண்பர்கள், இவர்களையெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து நான் தான் வலுக்கட்டாயமாக வெளியேற்றினேன். நீ அவர்கள் போகும்போது அழுதாய். ஏன் என்னை விட்டுப் போகிறீர்கள் என்று கெஞ்சினாய். ஆனால் அவர்கள் உன் வாழ்க்கையில் இருந்திருந்தால் உனக்கு கிடைக்கப் போகும் மிகப்பெரிய வெற்றியை அவர்கள் தடுத்திருப்பார்கள், அல்லது அந்த வெற்றியை கண்டு பொறாமைப்பட்டு உனக்கு தீமை செய்திருப்பார்கள். வருங்காலத்தில் உனக்கு வரப்போகும் ஆபத்தை தடுத்து நிறுத்தவே நிகழ்காலத்தில் நான் அவர்களுக்கு விடை கொடுத்தேன். இது இழப்பு அல்ல, இது கழிவுகளை அகற்றுதல். உன் கப்பல் வேகமாகச் செல்ல வேண்டுமென்றால் அதில் இருக்கும் தேவையில்லாத சுமைகளை நடுக்கடலில் தூக்கி எறிந்துதான் ஆக வேண்டும். இப்போது உன் சுமை குறைந்திருக்கிறது. உன் கப்பல் லேசாகி இருக்கிறது. இப்போது உனக்கு ஒரு சந்தேகம் வரும். அப்பா, நான் இப்போது தனியாக இருக்கிறேனே என்று. ஆம், நீ தனியாகத்தான் இருக்க வேண்டும். ஒரு சிங்கம் வேட்டையாட கிளம்பும் போது தனியாகத்தான் இருக்கும். கூட்டமாக இருப்பதெல்லாம் ஆடுகள்தான். நான் உன்னை ஆடாக வளர்க்க விரும்பவில்லை. ஒரு ராஜாவாக, ஒரு தலைவனாக உருவாக்கிக் கொண்டிருக்கிறேன். அதற்கு உனக்கு தேவையான முதல் பாடம் தன்னம்பிக்கை. யாரும் துணைக்கு வராதபோது உனக்கு நீயே எப்படி துணையாக நிற்பது என்று நீ கற்றுக்கொள்ள வேண்டும் என்றுதான் இந்த தனிமையை உனக்கு பரிசாக தந்திருக்கிறேன். இந்த தனிமையை பார்த்து பயப்படாதே. கூச்சலும் குழப்பமும் இல்லாத இந்த அமைதியில்தான் உன் உள்ளுணர்வின் இன்டுயிஷன் குரல் உனக்கு கேட்கும். நான் உன்னிடம் பேசும் மொழி உனக்கு புரியும். அதனால் உன்னை விட்டுப் போனவர்களை நினைத்து இனி ஒரு துளி கண்ணீர் கூட சிந்தாதே. விழுந்த இலைகளைப் பற்றி கவலைப்படும் மரம் வசந்த காலத்தில் பூக்கப் போகும் பூக்களை தவறவிடும். பழைய இலைகள் உதிர்ந்துவிட்டன. இனி உன் கிளையில் துளிர்க்கப் போவது எல்லாம் புதிய தளிர்கள், புதிய உறவுகள், உண்மையான மனிதர்கள். நான் உனக்காக தேர்வு செய்து அனுப்பப் போகும் அந்த மனிதர்கள் உன் உயிரை எடுப்பவர்களாக இருக்க மாட்டார்கள். உன் உயிருக்கு துணையாக இருப்பார்கள். அதுவரை கொஞ்சம் பொறுத்திரு. இந்த வெற்றிடத்தை நான் நிரப்பும் நாள் வெகு தூரத்தில் இல்லை. மனப்போராட்டம் ஒரு நோய் அல்ல. என் குழந்தையே, உன் அடுத்த வேதனை என்னவென்று எனக்கு தெரியும். பகலில் கூட சமாளித்து விடுகிறேன், ஆனால் இரவு வந்தால்தானே என் பிரச்சனை தொடங்குகிறது என்று நீ புலம்புவது எனக்கு கேட்கிறது. படுக்கையில் படுத்தால் தூக்கம் வருவதில்லை. அப்படியே தூங்கினாலும் விசித்திரமான கனவுகள், திடுக்கிட்டு எழும் நிலை. மனதிற்குள் ஆயிரம் எண்ணங்கள் சிலந்தி வலை போல பின்னிக்கொண்டு, நான் என்ன செய்யப் போகிறேன், என் வாழ்க்கை எங்கே போகிறது என்ற கேள்வி குடைந்து கொண்டே இருக்கிறது அல்லவா? மருத்துவர்களிடம் சென்றால் இதை மன அழுத்தம், ஸ்ட்ரெஸ் என்று சொல்வார்கள். ஆனால் நான் சொல்கிறேன், இது நோய் அல்ல, இது மாற்றம், டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஒரு பாம்பு தன் தோலை உரிக்கும் போது அதற்கு அது மிகுந்த வேதனையாகவும் எரிச்சலாகவும் இருக்கும். பழைய தோல் உடம்போடு ஒட்டி கொண்டிருக்கும் போது அதனால் நிம்மதியாக இருக்க முடியாது. ஆனால் அந்த பழைய தோலை உரித்து எறிந்த பிறகுதான் அதற்கு புதிய பளபளப்பான தோல் கிடைக்கும். நீ இப்போது அந்த நிலையில்தான் இருக்கிறாய். உன் பழைய பழக்க வழக்கங்கள், உன் பழைய சிந்தனைகள், உன் பழைய நான் என்ற அகங்காரம், இவையெல்லாம் இப்போது உடையத் தொடங்கியுள்ளன. உனக்குள்ளே இருக்கும் பழைய நீ இறந்து கொண்டிருக்கிறான். ஒரு புதிய நீ பிறக்கப் போகிறான். அந்த போராட்டம்தான் உனக்கு தூக்கத்தை கெடுக்கிறது. உன் மூளைக்குள் இப்போது நடப்பது ஒரு மகா யுத்தம். உன் கடந்த காலத்திற்கும் உன் எதிர்காலத்திற்கும் நடக்கும் யுத்தம் அது. அதனால்தான் உனக்கு இவ்வளவு குழப்பம். எது சரி, எது தவறு, இதை செய்யலாமா வேண்டாமா என்று முடிவெடுக்க முடியாமல் தவிக்கிறாய். கலங்காதே. கலங்கிய நீரில்தான் முகம் தெரியாது. ஆனால் அந்த கலங்கலே அடியில் இருக்கும் சேற்றை வெளியேற்றுவதற்காகத்தான். இப்போது உன் மனதை நான் கடைந்து கொண்டிருக்கிறேன். Like churning the ocean. பாற்கடலை கடைந்த போது முதலில் ஆலகால விஷம்தான் வந்தது. அதன் பிறகுதான் அமிர்தம் வந்தது. இப்போது உன் மனதில் வரும் எதிர்மறை எண்ணங்கள், பயம், குழப்பம் எல்லாமே வெளியேறும் விஷம். இவை வெளியேறினால்தான் அடுத்து வரப்போகும் ஞானம் என்னும் அமிர்தத்தை நீ பருக முடியும். அதனால் தூக்கம் வராத இரவுகளை நினைத்து பயப்படாதே. அந்த இரவுகள்தான் உன்னை செதுக்கிக் கொண்டிருக்கின்றன. எப்போதெல்லாம் உனக்கு குழப்பம் அதிகமாகிறதோ அப்போதெல்லாம் நினைத்துக்கொள், என் தந்தை எனக்குள் ஏதோ பெரிய மாற்றத்தை செய்து கொண்டிருக்கிறார் என்று. அமைதியாக இரு. புயல் அடிக்கும்போது எதிர்த்து நிற்காதே, வளைந்து கொடு. இந்த புயல் கரையை தொடுவதற்கல்ல, உன்னை கரையில் சேர்ப்பதற்காக. விடியல் வெகு விரைவில். இதுதான் புதிய நீ. என் செல்வமே, நான் உனக்குள் வேலை செய்ய தொடங்கிவிட்டேன் என்பதற்கு என்ன ஆதாரம் என்று நீ கேட்கலாம். உன்னை நீயே உற்றுப்பார். கடந்த சில மாதங்களில் உனக்கு தெரியாமலே நீ எவ்வளவு மாறியிருக்கிறாய் என்று உனக்கே புரியும். இதோ இந்த மாற்றங்களை நீ உணர்கிறாயா என்று பார். விவாதங்களில் ஆர்வமில்லை. முன்பெல்லாம் யாராவது உன்னை பற்றி தவறாக பேசினால் உடனே கோபப்படுவாய். நான் அப்படி இல்லை என்று நிரூபிக்க மணிக்கணக்கில் வாதிடுவாய். ஆனால் இப்போது யாராவது உன்னை குறை சொன்னால் ஒரு மெல்லிய சிரிப்போடு அவர்களை கடந்து செல்கிறாய். யார் என்ன நினைத்தால் எனக்கென்ன, என் சிவனுக்கு தெரியும் நான் யார் என்று என்ற பக்குவம் உனக்கு வந்துவிட்டது அல்லவா? இது சாதாரண மாற்றம் இல்லை. இது ஞானத்தின் ஆரம்பம். கூட்டத்தை விட்டு விலகல். முன்பு எப்போதும் 4 பேரோடு சுற்றி கொண்டிருக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாய். ஆனால் இப்போது அர்த்தமில்லாத பேச்சுக்களும் வெட்டி அரட்டைகளும் உனக்கு எரிச்சலை தருகின்றன. கூட்டத்தில் இருப்பதை விட தனியாக இயற்கையை ரசிப்பதிலோ அல்லது அமைதியாக இருப்பதிலோ தான் உனக்கு நிம்மதி கிடைக்கிறது. ஏனென்றால் ஆழம் குறைந்த நதிதான் சத்தம் போடும். ஆழமான கடல் அமைதியாகத்தான் இருக்கும். நீ இப்போது ஆழமாகிக் கொண்டிருக்கிறாய். போலித்தனமான ஆசைகள் அழிவு. இவன் முன்னாடி வாழ்ந்து காட்ட வேண்டும், அவன் முன்னாடி கெத்து காட்ட வேண்டும் என்ற எண்ணங்கள் எல்லாம் இப்போது உனக்கு சிறுபிள்ளைத்தனமாக தோன்றுகிறது. பிறருக்காக வாழ்வதை நிறுத்திவிட்டு உனக்காக வாழத் தொடங்கிவிட்டாய். விலை உயர்ந்த பொருட்கள் தருவதை விட மன நிம்மதிதான் பெரிய சொத்து என்று நீ உணர ஆரம்பித்து விட்டாய். என் பிள்ளையே, எப்போது உனக்கு இந்த உலகத்தின் நாடகங்கள் மீது ஆர்வம் குறைகிறதோ அப்போதுதான் என் ஆன்மீக உலகம் உனக்காக திறக்கிறது. நீ பழைய சட்டையை கழற்றி எறிந்து விட்டாய். இப்போது நீ ஒரு நிறைகுடம். தழும்பாது, சிதறாது. இந்த அமைதிதான் உன் பலம். இந்த அமைதிதான் நீ அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கு தயாராகிவிட்டாய் என்பதற்கான சாட்சி. இனி வெளியுலகில் நடக்கப் போகும் மாற்றங்களை வேடிக்கை மட்டும் பார். அதிசயங்கள் நிகழும் நேரம். என் உயிரே, உனக்குள் மாற்றம் நிகழ்ந்துவிட்டது. இப்போது உன்னை சுற்றி நடக்கப் போகும் அற்புதங்களை கேள். இதுவரை உன் வாழ்க்கையில் எல்லாமே இழுபறியாகவே இருந்திருக்கலாம். எதுவுமே ஈஸியா கிடைக்க மாட்டேங்குதே என்று நீ நினைத்திருக்கலாம். ஆனால் இனி நடக்கப் போவதை பார். நீ தட்டாத கதவுகள் கூட உனக்காக தானாக திறக்கும். எந்த வாய்ப்புக்காக நீ நாயாய் அலைந்தாயோ அந்த வாய்ப்பு இப்போது உன் காலடியில் வந்து விழும். நீ நினைத்துக் கொண்டிருக்கிறாய் வாழ்க்கை படிப்படியாகத்தான் மாறும் என்று. அது மனிதர்களின் கணக்கு. என் கணக்கு வேறு. நான் நினைத்தால் ஒரு நொடியில், ஆம், ஒரே ஒரு நொடியில் பிச்சைக்காரனை அரசனாகவும் அரசனை ஆண்டியாகவும் மாற்ற முடியும். நீ இத்தனை வருடங்களாகப்பட்ட கஷ்டத்திற்கும் சிந்திய கண்ணீருக்கும் சேர்த்து வட்டியும் முதலுமாக ஒரே நாளில் உன் தலையெழுத்தை மாற்றிக் காட்டுவேன். இனி வரும் நாட்களில் இது நடக்கும். திடீரென்று உனக்கு தொடர்பே இல்லாத ஒரு நபரை நீ சந்திப்பாய். அல்லது நீ எதிர்பார்க்காத இடத்திலிருந்து ஒரு அழைப்பு, கால், மெசேஜ் வரும். அதை எதேச்சையாக நடந்தது, கோயின்சிடென்ஸ் என்று நினைத்து விடாதே. அது நான் உனக்காக அனுப்பிய தூது. அந்த ஒரு நபர் அல்லது அந்த ஒரு வாய்ப்பு உன் வாழ்க்கையின் ஒட்டுமொத்த போக்கையும் மாற்றப் போகிறது. உனக்கு தேவைப்பட்ட பணம், உனக்கு தேவைப்பட்ட உதவி சரியான நேரத்தில் சரியான வழியாக உன் கையை வந்து சேரும். இது எப்படி நடந்தது என்று நீயே ஆச்சரியப்படுவாய். அதுதான் என் திருவிளையாடல். அற்புதம் என்பது வானத்திலிருந்து குதிப்பதல்ல.
நம்பிக்கையோடு காத்திருக்கும் உன் மடியில் வந்து விழுவது. உன் மடி நிறையப் போகும் நேரம் வந்துவிட்டது. தயாராக இரு என் பிள்ளையே. இனி உலகம் உன்னை பார்க்கப் போவது பழைய ஆளாக அல்ல, வெற்றி பெற்ற ஒரு புதிய சரித்திரமாக. எதிரிகள் காணும் காட்சி. என் வீரத் திருமகனே, மகளே, உனக்கு துரோகம் செய்தவர்களை நினைத்து நீ இன்றும் புழுங்கிக் கொண்டிருக்கிறாய். இவர்களுக்கு தண்டனை கிடைக்காதா? நான் அழிவதை பார்த்து சிரித்தார்களே என்று உன் ரத்தம் கொதிக்கிறது. சாந்தமாக இரு. உன் கைகளை நீ ஏன் அழுக்காக்கிக் கொள்கிறாய்? உனக்காக யுத்தம் செய்ய நான் இருக்கும்போது நீ ஏன் கத்தியை எடுக்கிறாய்? நான் ஒரு வரம் கொடுத்திருக்கிறேன். உன்னை யார் யாரெல்லாம் அவமானப்படுத்தினார்களோ அவர்கள் அத்தனை பேரும் நீண்ட ஆயுளோடு இருக்க வேண்டும். ஏன் தெரியுமா? அப்போதுதான் நீ சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆள்வதை அவர்களால் கண்குளிர பார்க்க முடியும். அவர்கள் உனக்கு குழி தோண்டினார்கள், உண்மைதான். ஆனால் அவர்களுக்கு தெரியாது நீ ஒரு விதை என்று. அவர்கள் தோண்டியது குழியை அல்ல, உனக்கான அடித்தளத்தை. மண்ணை போட்டு மூட மூடத்தான் விதை வீரியமாக மேலே எழும். அவர்கள் செய்த சதிகளையே நான் உனக்கான உரமாக்கிவிட்டேன். இன்று அவர்கள் சிரிக்கலாம், ஆனால் நாளை உன் வீட்டு வாசலில் உன்னை பார்ப்பதற்காக உன் அனுமதியை எதிர்பார்த்து அவர்கள் காத்து கிடக்கும் ஒரு காலம் வரும். அன்று நீ அவர்களை பழிவாங்க தேவையில்லை. உன் வெற்றியே அவர்களை கொல்லும். உன் நிம்மதியான வாழ்வே அவர்களுக்கு பெரும் தண்டனையாக மாறும். எதிரிகள் இருக்கட்டும், அவர்கள்தான் உன் வளர்ச்சிக்கான உந்துக்கோல். அவர்கள் கல் எறிய எரியத்தான் நீ கட்டிக்கொண்டிருக்கும் கோட்டை இன்னும் பலமாகிறது. அதனால் அவர்களை புறக்கணி. உன் கவனம் முழுவதும் உன் பாதையில் இருக்கட்டும். உன்னை வீழ்த்த நினைத்தவர்கள் இறுதியில் உன் நிழலை கூட தொட முடியாத உயரத்திற்கு உன்னை நான் கொண்டு செல்கிறேன். இது அந்த ஈசனின் சத்தியம். தர்மம் வெல்லும். ஆனால் அதற்கு முன் அதர்மமாடிய ஆட்டத்தை அடக்கும். இது சோம்பேறிகளுக்கான இடமல்ல. என் அன்பு குழந்தையே, நான் உனக்கு எல்லாம் தருவேன் என்று சொல்லிவிட்டேன். அதற்காக இனி நான் எதுவுமே செய்ய தேவையில்லை, எல்லாம் தானாக நடக்கும் என்று நீ கையை மடித்துக்கொண்டு மூலையில் உட்கார்ந்து விடாதே. என் அருள் சோம்பேறிகளுக்கு கிடைக்காது. நான் உனக்கு உணவளிக்கிறேன், உண்மைதான். ஆனால் அந்த உணவை எடுத்து வாயில் போடும் வேலையை நீதான் செய்ய வேண்டும். நான் உனக்கு வழிகாட்ட முடியும். ஆனால் அந்த பாதையில் நடக்க வேண்டியது உன் கால்கள் தானே. நிறைய பேர் இங்கேதான் தவறு செய்கிறார்கள். கடவுள் இருக்கிறார், அவர் பார்த்து கொள்வார் என்று முயற்சியை கைவிட்டு விடுகிறார்கள். முட்டாளே, உன் முயற்சி எங்கே முடிகிறதோ அங்கேதான் என் அருள் தொடங்கும். நீ ஒரு அடி எடுத்து வை, நான் உன்னை 100 அடி முன்னோக்கி இழுத்துச் செல்கிறேன். ஆனால் நீ அந்த முதல் அடியை கூட எடுத்து வைக்க மாட்டேன் என்று அடம் பிடித்தால் நான் எப்படி உதவ முடியும்? இப்போது உன் முன்னிருக்கும் சோம்பலை உதறி தள்ளு. என்னால் முடியாது, எனக்கு தெரியாது என்ற வார்த்தைகளை தூக்கி எறி. உனக்கு நான் கொடுத்திருக்கும் திறமை என்னவோ அதை முழுமையாக பயன்படுத்து.
வேலை சிறிதோ பெரிதோ அதை முழு ஈடுபாட்டுடன் செய். நீ செய்யும் தொழில்தான் எனக்கு செய்யும் உண்மையான பூஜை. வியர்வை சிந்தாத உடம்பில் வெற்றி தங்காது. நான் உனக்கு தரப்போகும் வாய்ப்புகள் ஒரு மின்னல் போல வரும். அப்போது நீ தூங்கிக் கொண்டிருந்தால் அந்த வாய்ப்பு உன்னை கடந்து போய்விடும். விழித்துக்கொள், தயாராக இரு. கதவு தட்டப்படும் போது அதை திறக்க நீ கதவின் பின்னால் தயாராக நிற்க வேண்டும். உன் உழைப்பை நம்பு, என் அருளை நம்பு. இந்த இரண்டும் சேரும்போதுதான் அதிசயம் நிகழும். நீ விதைத்துக் கொண்டே இரு. மழை பொழிய வைக்க வேண்டியது என் பொறுப்பு. உனக்கான மந்திரம். என் குழந்தையே, நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என்பது சத்தியம். ஆனால் அந்த துணையை நீ தினமும் உணர்வதற்கு நீ ஒரு சிறிய விஷயத்தை செய்ய வேண்டும். தினமும் காலையில் கண் விழித்ததும் அவசர அவசரமாக உன் கைபேசியை மொபைல் தேடாதே. உலகத்தின் இரைச்சலை உன் காதுக்குள் திணிக்காதே. படுக்கையிலிருந்து எழும்புவதற்கு முன் 2 நிமிடம் கண்களை மூடி அமர். உன் மூச்சுக்காற்றை மட்டும் கவனி. பிறகு மனதிற்குள் இந்த ஒரு வரியை மட்டும் உறுதியாகச் சொல். இன்று எனக்கு நடக்கும் அனைத்தும் சிவனின் விருப்பப்படியே நடக்கிறது. அவர் எனக்கு நல்லதை மட்டுமே செய்வார். இதைச் சொல்லிவிட்டு உன் நாளை தொடங்கு. இதை நீ சொல்லும் அந்த நொடியே உன் கவலைகள் என்ற பாரத்தை நான் என் தோளில் ஏற்றிக்கொள்வேன். அன்று முழுவதும் உனக்கு வரும் பிரச்சனைகளை நான் கேடயமாக நின்று தடுப்பேன். அதேபோல இரவு தூங்கும் முன் நடந்த கசப்பான விஷயங்களை நினைத்து வருந்தாதே. இறைவா, இன்று எனக்கு கொடுத்த உணவிற்கு நன்றி, இன்று நான் கற்றுக்கொண்ட பாடத்திற்கு நன்றி என்று சொல்லிவிட்டு தூங்கு. நன்றியுணர்வு உள்ள இதயத்தில்தான் நான் விரும்பி தங்குவேன். யார் என்னை நினைத்து உருகுகிறார்களோ அவர்களின் குரலுக்கு நான் ஓடோடி வருவேன். நீ மந்திரங்கள் ஓத தேவையில்லை, பூஜைகள் செய்ய தேவையில்லை. சிவசிவ என்று அன்போடு அழைத்தாலே போதும். உன் நிழலாக நான் மாறி விடுவேன். இதைச் செய்வாயா என் பிள்ளையே? உன் மாற்றத்தை நாளைய விடியலிலேயே நீ உணர்வாய். உனக்கு வந்த அழைப்பு சிவன் குரல். இறுதியாக ஒரு ரகசியத்தை சொல்கிறேன். இப்போது இந்த குரலை கேட்டுக்கொண்டிருக்கும் என் பிள்ளையே, நீ இதை இப்போது கேட்பது எதேச்சையாக நடந்தது என்று நினைக்கிறாயா? ஏதோ யூடியூபில் வந்தது கிளிக் செய்தேன் என்று நினைக்கிறாயா? இல்லை. கோடிக்கணக்கான வீடியோக்களுக்கு நடுவில் சரியாக இந்த கணத்தில் இந்த செய்தி உன் கண்களில் பட்டது என்றால், இது நான் உனக்கு அனுப்பிய அழைப்பு. இது நான் உனக்கு காட்டிய வழி. உலகத்தில் எத்தனையோ பேர் இருக்கும்போது உன்னை மட்டும் நான் தேர்ந்தெடுத்திருக்கிறேன் என்றால் உன் மீது எனக்கு எவ்வளவு அன்பு இருக்கிறது என்று புரிந்து கொள். உன் கர்ம வினைகள் முடிந்துவிட்டன என்பதை உனக்கு உணர்த்தவே நான் இந்த தருணத்தை உருவாக்கினேன். இந்த செய்தியை நீ முழுமையாக கேட்டுவிட்டாய் என்றாலே உனக்கு விடிவு காலம் பிறந்துவிட்டது என்று அர்த்தம்.
இனி நீ பழைய ஆள் இல்லை. என் அருளை பெற்ற என் செல்லப்பிள்ளை. உனக்கு கிடைத்த இந்த நம்பிக்கையை, உனக்கு கிடைத்த இந்த ஆசீர்வாதத்தை நீ மட்டும் வைத்துக் கொள்ளாதே. யாரெல்லாம் கஷ்டத்தில் இருக்கிறார்களோ அவர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள். ஒருவரின் கண்ணீரை துடைக்க நீ காரணமாக இருந்தால் உன் வாழ்க்கையை மலராக மாற்றுவது என் பொறுப்பு. நீ தேர்ந்தெடுக்கப்பட்டவன். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். இதை ஒருபோதும் மறந்துவிடாதே. மங்களம் உண்டாகட்டும். சிவன் குரல். சென்று வா என் மகனே, மகளே. இனி உனக்கு பயம் வேண்டாம். நேற்று வரை நீ ஒரு தனிமரம். இன்று முதல் நீ என் வசம். உன் தொழில் சிறக்கட்டும். உன் குடும்பம் தழைக்கட்டும். உன் நோய் நொடிகள் விலகட்டும். செல்வம் உன் வீட்டில் வந்து குவியட்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக என்றும் குறையாத மன நிம்மதி உனக்கு கிடைக்கட்டும். உன் வாழ்க்கை என்னும் தேர் இனி சரியான பாதையில் ஓடும். அதன் லகான் இப்போது என் கையில் இருக்கிறது. கவலைப்படாமல் உட்கார்ந்து பயணத்தை ரசி. நான் இருக்கிறேன். பயம் எதற்கு என் கண்மணியே? இறுதியாக உனக்கு ஒரு சத்தியத்தை சொல்லி இந்த உரையாடலை நிறைவு செய்கிறேன். இனி வரும் நாட்களில் எப்போதெல்லாம் உனக்கு பயம் வருகிறதோ, எப்போதெல்லாம் நான் தனியாக இருக்கிறேனே என்ற கலக்கம் வருகிறதோ, அப்போதெல்லாம் உன் வலது உள்ளங்கையை எடுத்து உன் இதயத்தின் மீது வைத்துக்கொள். அங்கே லப்டப் என்று ஒரு சத்தம் கேட்கிறதல்லவா? அது வெறும் துடிப்பு அல்ல. அது நான். உனக்குள்ளே உன் உயிராக, உன் உணர்வாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இந்த உலகம் உன்னை கைவிடலாம். ஏன், உன் நிழல் கூட இருட்டில் உன்னை கைவிடலாம். ஆனால் இந்த ஈசன் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ விழும்போது தாங்கி பிடிக்கும் கையாக நான் இருப்பேன். நீ அழும்போது துடைக்கும் விரலாக நான் இருப்பேன். நீ ஜெயிக்கும் போது அந்த வெற்றியின் சிரிப்பாக நான் இருப்பேன். இனி உனக்கு தோல்வி இல்லை. சென்று வா என் பிள்ளையே. உலகத்தை எதிர்கொள். தலை நிமிர்ந்து நில். உன் கையை பிடித்துக்கொண்டு நான் வருகிறேன். உன் கஷ்டங்கள் முடிந்துவிட்டன. உன் கண்ணீர் துடைக்கப்பட்டு விட்டது. இனி எல்லாம் சுபமே. எல்லாம் ஜெயமே. ஓம் நமசிவாய. ஓம் நமசிவாய. ஓம் நமசிவாய.